தமிழகத்திற்கு 2.5 டிஎம்சி காவிரி நீர் ஆணையம் உத்தரவு. இது குறித்து நமது கடையர் டிவியில் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது காவிரியில் இருந்து 2.5 டிஎம்சி அளவு தண்ணீரை தமிழகத்துக்கு திறந்து விடும்படி கர்நாடகாவுக்கு காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையம் உத்தரவு செய்திருக்கிறது. நிலுவை அளவிலான 6 டிஎம்சி நீரை திறந்து விடும்படி தமிழக அரசு கோரி வந்த நிலையில் ஆணையம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. டெல்லியில் நேற்று காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தின் 30வது கூட்டம் நடந்தது. ஆணையத்தின் தலைவர் SK Haldar தலைமையில் துவங்கிய இந்த கூட்டத்தில் தமிழகம், கேரளா, புதுச்சேரி மாநிலங்களின் உறுப்பினர்கள் பங்கேற்றனர். 1.5 மணி நேரம் நடந்த இந்த கூட்டத்தில் தமிழக அரசின் சார்பில் நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலர் சந்தீப் சக்சேனா பங்கேற்றார். கர்நாடக அரசு அதிகாரிகள் வீடியோ கான்ஃபரன்ஸ் வாயிலாக பங்கேற்றனர். அப்போது தமிழகம் தரப்பில் எடுத்து வைக்கப்பட்ட வாதங்கள்: ஒவ்வொரு முறையும் பெங்களூருக்கு குடிநீர் தேவை என்று கர்நாடகா கூறுகிறது. இதையே காரணமாக வைத்து தங்களது அணைகளில் நீரை தேக்கி வைத்துக் கொண்டு தமிழகத்துக்கு தண்ணீர் தர மறுப்பது ஒரு வகையிலான தந்திரம். கர்நாடகாவை அளித்த கணக்கீடுகளின்படி 2023 2024இல் பெங்களூருக்கான குடிநீர் தேவை வெறும் 1.5 டிஎம்சி மட்டுமே. 2024 மே 17 நிலவரப்படி கர்நாடகாவின் 4 பெரிய அணைகளிலும் கையிருப்பு அளவாக 19,176 டிஎம்சி வரையிலான நீர் தேக்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு மழைப்பொழிவும் நல்ல முறையில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் இதுவரையிலான நிலுவை அளவிலான 6005 டிஎம்சி நீரையும் மே மாதத்துக்கான நிலுவை தண்ணீரையும் திறந்து விடுவதில் கர்நாடகாவுக்கு சிக்கல் ஏதும் இல்லை. மேகதாது அணை கட்டும் திட்டம் குறித்து கர்நாடகாவின் வரைவு அறிக்கையை திருப்பி அனுப்புவது என ஏற்கனவே நடந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் அது குறித்து ஆராய்ந்து கருத்து கேட்டு மத்திய நீர்வள கமிஷனுக்கு அனுப்பி வைப்பதாக அந்த கூட்டத்தில் கருத்து பதிவு செய்யப்பட்டது ஏற்கத்தக்கது அல்ல. கடந்த கூட்டத்தில் இது குறித்து தமிழக அரசு சுட்டிக்காட்டிய பிறகும் எந்த ஆட்சேபகம் மட்டுமே பதிவு செய்யப்பட்டுள்ளதோ தவிர முந்தைய கூட்டத்தின் பதிவுகளில் அந்த பிழை திருத்தம் செய்யப்படவில்லை. அதை சரி செய்ய வேண்டும். வரும் நாட்களில் காவிரி மழை பிடிப்பு பகுதிகளில் மழை பொழிவு நன்றாக இருக்கப் போகிறது என்பதனால் ஜூன் மாதத்திற்குரிய பங்கீடான 9.19 டிஎம்சி நீர் திறப்பையும் மேலாண்மை ஆணையம் உறுதிப்படுத்த வேண்டும். இவ்வாறு வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. ஆனாலும் கர்நாடகா தரப்பில் பல்வேறு விஷயங்களை காரணங்களாக சுட்டிக்காட்டி தமிழகத்துக்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது என தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் கூட்டத்தின் இறுதியில் காவிரியில் இருந்து மே மாதத்திற்கான அளவீடாக 2.5 டிஎம்சி அளவு தண்ணீரை பில்லி குண்டுவில் அளவீடாக வைத்து தமிழகத்துக்கு திறந்துவிடும்படி கர்நாடகாவுக்கு காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவு செய்திருக்கிறது. தமிழகத்துக்கு உண்டான நிலுவை நீரை திறந்து விடுவது குறித்து இந்த கூட்டத்தில் பெரிய அளவில் விவாதம் நடத்தப்படவில்லை. அடுத்த கூட்டம் ஜூன் முதல் வாரத்திலேயே நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று நமக்கு செய்தி வட்டாரங்கள்.